அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு S M C Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது S M C YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இம்முறை கப்போதா சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் கணித பாடத்தில், அதாவது இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாணவர்கள் காப்போதா சாதாரணதர கணித பாடத்தில் அதிதிறமை சித்தியை பெற்றுக்கொள்வதற்காக இறைவனின் ஆசி வேண்டி உங்களுக்கு வாழ்த்துவதுடன் இன்றைய வீடியோவை ஆரம்பிக்கின்றோம். மாகாண கல்வி திணைக்களம் கிழக்கு மாகாணம் கல்வி பொது தராதர சாதாரணதர மாதிரி வினாத்தாள் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்தால் வெளியீடு செய்யப்பட்ட வினாத்தாள் இரண்டின் வினா ஒன்றுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். இதில் பாருங்க பிள்ளைகள், மேலதிக வாசிப்பு நேரம் பத்து நிமிடங்கள், அதாவது மூன்று மணித்தியாலங்கள் வழங்கப்படுற வினாத்தாளுக்கு பத்து நிமிடங்கள் மேலதிகமாக வாசிப்பு நேரமாக வழங்கப்படுது. அந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி என்ன செய்யணும்னா மேலோட்டமாக எல்லா வினாக்களையும் நீங்கள் வாசிக்க வேண்டும். அதில் மிக பரிச்சயமாக அல்லது உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாவை முதலில் எடுத்து நீங்கள் செய்கிற சந்தர்ப்பத்தில் முழுமையான பத்து புள்ளிகளை பெறக்கூடிய அந்த திருப்தியோட ஏனைய வினாக்களை இலவாக செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பதட்டப்படாமல் வினாக்களை மிக தெளிவாக வாசித்து பொறுமையாக விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் முழுமையாக பத்து புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். வகுப்பறைகளை உங்களுக்கு பரிச்சயமான ஆசிரியர், அதாவது வகுப்பறைகள் ஆசிரியர்கள் நிறைவான பயிற்சிகளை வழங்கி உங்களை தயார்படுத்தி இருப்பினும், ஆகவே நீங்கள் பதற்றம் இல்லாமல் இந்த முறை பரீட்சைக்கு தோற்றி இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாணவர்கள் கணித பாடத்தில் மிக திறமையான சித்தி பெறுவதற்கு இறையாசி வேண்டி உங்களுக்கு வாழ்த்துவதுடன் இந்த வீடியோவை ஆரம்பிக்கின்றேன். முதலாவது வினா, அகிலன் ரூபா எண்பதாயிரத்தை ஆண்டு ஒன்றுக்கு பங்கு பங்கிற்கு ரூபா மூன்று பங்கு லாபம் வழங்கும் கம்பெனி ஒன்றின் பங்குகளை ரூபா இருபது வீதம் கொள்வனவு செய்வதற்கு முதலீடு செய்கின்றான். ஆண்டு முடிவில் பங்கு லாபத்தை பெற்ற பின் கொள்வனவு செய்த பங்குகளை ஒரு பங்கிற்கு ரூபா இரண்டு மூலதன லாபம் பெறக்கூடியவாறு விற்பனை செய்கின்றான். பங்குகளை விற்று பெற்ற பணம் பங்கு லாபம் என்பனவற்றை ஆண்டிற்கு ஒரு பங்கிற்கு ரூபா ஐந்து பங்கு லாபம் வழங்கும் மற்றும் ஒரு கம்பெனியின் பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு முதலீடு செய்தான். இதனால் அகிலன் பெற்ற ஆண்டு பங்கிலாப வருமானம் ரூபா அஞ்சூறால் அதிகரித்தது. எனின் அவர் இரண்டாவது கம்பெனியில் ஒரு பங்கை கொள்வனவு செய்த விலையை காண்க. பந்திக்குள்ள பெருசா சொல்லப்பட்டதா இருக்கு பிள்ளைகள். இதுக்குள்ள நீங்கள் பெரிய பந்தி என்று பார்த்து நீங்கள் பதட்டப்பட தேவையில்லை. இதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த பெறுமதியை முதல் கவனத்தில் கொள்ளுங்க. அகில அது வேறு யாராவும் இருக்கலாம், அகிலா இருக்கலாம், கஜனா இருக்கலாம், விஜய் இருக்கலாம், யாராவும் இருக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த முதலீடு செய்யப்பட்ட தொகை எண்பதாயிரம். அந்த முதலாவது கம்பெனியில் பங்குகளை முதலீடு செய்கிறதால ஒரு பங்குக்கான சந்தை விலை இருபது ரூபான்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அந்த பங்குக்கு ஒரு பங்குக்கு மூன்று ரூபா பங்கு லாபம் வழங்குதா வழங்குறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முதலாவது கம்பெனியில் எண்பதாயிரம் ரூபா முதலீடு செய்கிற பங்கொன்றின் சந்தை விலை இருபது ரூபா, பங்கொன்றுக்கு வழங்கப்படுகின்ற பங்கு லாபம் மூன்று. இவ்வளவுதான் முதலாவது கம்பெனியில தொடர்பு. ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த பங்கள் முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாபத்தோட ஒரு பங்குக்கான மூலதன லாபம் ரெண்டு ரூபா பெறக்கூடியவாறு அந்த முதலாவது கம்பெனியில் இருக்க எல்லா பங்களையும் விற்பனை செய்து அந்த விற்பனை செய்த அந்த தொகையோட முதலாவது கம்பெனியில பங்கு லாபத்தையும் கூட்டி இரண்டாவது கம்பெனியில பங்குகளை கொள்ளுணவு செய்கிறார். அவ்வாறு இரண்டாவது கம்பெனியில பங்குகளை கொள்ளுணவு செய்யறதால என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, ஒரு பங்குக்கு ஐந்து ரூபா பங்கு லாபம் வழங்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகமாக முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாபத்தை விட அஞ்சூறு ரூபா மேலதிகமாக என்ன செய்யப்போது பங்கு லாப வருமானம் கிடைக்குது. அப்படி கிடைக்குமாக இருந்தால் ரெண்டாவது கம்பெனியில ஒரு பங்கை என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறார்? சரியோ? அப்ப பங்கொன்றை இரண்டாவது கம்பெனியில வாங்கிய விலை என்ன என்றதான் இதுல கேள்வி. சரியோ? அப்ப நாங்கள் இதுக்குள்ளே இருந்து என்ன செய்யலாம்டா, எங்களுக்கு விளங்க விளங்கக்கூடிய முறையில் எங்களுக்கு விளங்கக்கூடிய முறையில முதலீடு செய்யப்பட்ட தொகை எண்பதாயிரம், பங்கொன்றின் சந்தை விலை இருபது ரூபா, ஒரு பங்கிற்கான பங்குலா மூன்று ரூபா. அப்ப முதலாவது கம்பெனியின் தரவுகளை அப்படி குறிச்சு வைக்கலாம். ரெண்டாவது கம்பெனியில் என்ன, பங்குகளை விற்று பெறுறதுக்கு ஒரு பங்கை வாங்கின விலையோடு ரெண்டு ரூபா கூட்டி விற்கிறார். அப்ப மூலதன லாபம்டா பங்குகளை வாங்கிய விலைக்கும் விற்ற விலைக்கும் இடையிலான வித்தியாசம்தான் பங்கொன்றுக்கான மூலதன லாபம். அதாவது ஒரு பங்கை வாங்கின விலைக்கும் ஒரு பங்கை விற்ற விலைக்கும் இடையிலான வித்தியாசம் தான் பங்கொன்றுக்கான மூலதன லாபம். அதான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க ரெண்டு ரூபான்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிதானே? ரைட். அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, முதலாவது முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாப வருமானத்தை பார்ப்போம். முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாப வருமானம் காணணும்டா என்ன செய்யணும்? முதல் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை காணும். ஏன் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கையை பங்கொன்று கிடைக்கிற பங்கு லாபத்தால் பெருக்கிறோம்டா முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாப வருமானம் வரும். அப்ப நாங்கள் பங்கு லாப வருமானத்தை நேரடியாக காணுவோம். இப்ப என்ன செய்ய போறோம்? முதலாவது கம்பெனியில் கிடைக்கும் பங்கு லாபம் என்ன செய்ய போறோம்? முதலீடு செய்யப்பட்ட தொகை எண்பதாயிரம், எண்பதாயிரத்தை இருபதால வகுக்க போறோம். எண்பதாயிரத்தை இருபதால வகுத்தி கண்டால் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை வரும். அந்த வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கையை பங்கொன்று கிடைக்கிற பங்கு லாபம் மூன்று ரூபாயால பெருக்குவோம். அப்ப நான் இருபதில் எண்பதாயிரம் தர மூன்றுன்னு எழுதுறேன். இருபதுல அதை பின்னுக்கு இருக்கிற பூஜ்ஜியம், எண்பதாயிரத்துல பின்னுக்கு இருக்கிற பூஜ்ஜியத்தை நான் வெட்டி விடுறேன். இனி என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இந்த எண்ணாயிரத்தை ரெண்டால வகுக்க போறோம். எண்ணாயிரத்தை ரெண்டால வகுத்தோம்டா எவ்வளவு இருக்கும்? நாலாயிரம். இந்த நாலாயிரம்ன்றது என்னண்டா பிள்ளைகள், பங்குகள். அதாவது முதலாவது கம்பெனியில ஒரு பங்கு இருபது ரூபா படி எண்பதாயிரத்தை முதலீடு செய்யறதால கொள்வனை செய்யக்கூடிய பங்குகளின் எண்ணிக்கை நாலாயிரம். ஆகவே இந்த நாலாயிரத்தை என்ன செய்ய போறோம்னா பங்கு ஒன்றுக்கான பங்கு நான் மூன்று ரூபான்னு சொல்லப்பட்டிருக்கு, மூன்றால பெருக்க போறோம். அப்ப நாலாயிரத்தை மூன்றால பெருக்கிறீங்கன்னா பன்னிராயிரம். ஆகவே முதலாவது கம்பெனி கிடைக்கும் பங்கு லாப வருமானம் பன்னிராயிரம் ரூபா. இதுல ரூபா குறிப்பிடல பிள்ளைகள், நீங்கள் கட்டாயம் அலகு குறிப்பிடணும். அலகு குறிப்பிட சொல்லி விடைத்தாள் மதிப்பீட்டில் என்ன வரைக்கும் அந்த அலகு அளவுக்கு புள்ளியிடப்பட்டிருக்கு. ஆகவே நீங்க மிக கவனமாக அலகுகளை குறிப்பிடணும். சரிதானே? ரைட். இனி என்ன செய்ய போறோம் என்றால் ரெண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகையை காண போறோம். இப்போ ரெண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகையை காணணும் என்றால் இந்த நாலாயிரம் பங்குகளையும் என்ன செய்யறாருண்டா இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார், ரெண்டு ரூபா மூலதன லாபம் வேண்டா ரெண்டு ரூபா கூடுதலாக வைத்து என்ன செய்கிறார், விற்பனை செய்கிறார். ஆகவே அந்த நாலாயிரம் பங்குகளை இருபத்தி ரெண்டு ரூபா படி விற்பனை செய்யறதால கிடைக்கிற தொகையோட முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாபத்தையும் கூட்டினால் இரண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகை வரும். அப்ப இரண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகை என்ன செய்ய போறோம், நாலாயிரத்தை இருபத்தி ரெண்டால பெருக்கி பன்னிர ரெண்டாயிரத்தை கூட்டுவோம். அப்ப நாலாயிரம் தர இருபத்தி ரெண்டு சக பன்னிராயிரம். இப்ப நாலாயிரத்தை இருபத்தி ரெண்டால பெருக்கினுங்கண்டா எண்பத்தெண்ணாயிரம். இந்த எண்பத்தெண்ணாயிரத்தோட என்ன செய்ய போறோம், பன்னிராயிரத்தை கூட்ட போறோம். கூட்டின வேண்டா பிள்ளைகள் நூறாயிரம் ரூபாயாக இருக்கும். அதாவது இரண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகை விட நூறாயிரம் ரூபாய். அப்ப இவ்வாறு நாங்கள் விடையளிக்கிற சந்தர்ப்பத்துல இந்த பகுதிக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய புள்ளிகளை பார்ப்போம். முதலாவது இருபதில் எண்பதாயிரம், அதாவது நாலாயிரம் என்ற அந்த பங்குகளின் எண்ணிக்கை கண்டாலே ஒரு புள்ளி. அதை நாங்கள் மூன்றால பெருக்கி பங்கு லாபம் காணணும்னு சொன்னால் அதுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். இப்போ நான் முதலாவது அந்த பின்ன தொடர்பு எழுதினத்துக்கு இரண்டு புள்ளிகள், ரூபா பன்னிராயிரம் எழுதினோம்னா அதுக்கு ஒரு புள்ளியுமாக மொத்தமாக இந்த முதல் செயற்பாட்டுக்கு மொத்தமாக நாங்கள் மூன்று புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நாலாயிரம் தர இருபத்தி ரெண்டு என்ற அந்த பெருக்கம் காட்டுறதுக்கு ஒரு புள்ளியும் பன்னிரெண்டாயிரம் கூட்டுறதுக்கு ஒரு புள்ளியும் சொல்லி இதுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். அடுத்த நூறாயிரம் ரூபான்னு சொல்லி அலகோடு அந்த பெறுமதியை சரியாக குறிப்பிட்டால் ஒரு புள்ளி. ஆகவே இந்த செயற்பாட்டுக்கு மொத்தமாக மூன்று புள்ளிகளை பெறலாம். அப்போ நாங்கள் இதுவரை என்ன செய்திருக்கிறோம்னா ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். சரியோ? அப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம், இன்னும் நான்கு புள்ளிகளுக்கு விடையளிக்க போறோம். அதை பார்ப்போம். இரண்டாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாபத்தை காணலாம். முதலாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கு லாபத்தோட அஞ்சூறு ரூபா மேலதிகமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே பன்னிராயிரத்தோட என்ன செய்ய போறோம், அஞ்சூறு கூட்டினோம், பன்னிராயிரத்து அஞ்சூறு. அப்ப நாங்கள் அதை குறிப்பிடுவோம். அடுத்து என்ன செய்ய போறோம், ரெண்டாவது கம்பெனியில பங்கொன்றின் சந்தை விலை. அந்த பன்னிராயிரத்து அஞ்சூறு உங்களுக்கு வினா விடை இல்லை. ரெண்டாவது கம்பெனியில பங்கொன்றின் சந்தை விலை எவ்வளோன்னு கேட்டிருக்கு. அப்ப ரெண்டாவது கம்பெனியில பங்கொன்றின் சந்தை விலையை நான் எக்ஸ் என்று எடுக்கிறேன். இனி என்ன செய்ய போறோம் என்றால் இந்த முதலீடு செய்யப்பட்ட தொகை, ரெண்டாவது கம்பெனியில் முதலீடு செய்யப்பட்ட தொகையை நாங்கள் பங்கொன்றின சந்தை விலை எக்ஸால வகுத்தோம் என்றால் ரெண்டாவது கம்பெனியில் வாங்கின பங்களின் எண்ணிக்கை வரும். அந்த ரெண்டாவது கம்பெனியில் வாங்கிய பங்களின் எண்ணிக்கையை பங்கொன்றுக்கு வழங்கப்படுகிற பங்கு லாபம் ஐந்து ரூபான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தால பெருக்கினோம் என்றால் எவ்வளோ இருக்க போது இரண்டாவது கம்பெனியில் கிடைக்கிற பங்கு லாபமாக இருக்கும். என்ன செய்ய போகிறோம்? முதலீட்டு தொகையை சந்தை விலை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது கம்பெனியில் பங்கொன்றின் சந்தை விலை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். இப்போ நூறாயிரத்து எக்ஸால வகுத்து பங்கொன்றுக்கான பங்கு லாபம் ஐந்து ரூபான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தால பெருக்கிறோம் என்றால் இரண்டாவது கம்பெனியில் கிடைக்கிற பங்கு லாப வருமானமாக இருக்கும். இப்போ இரண்டாவது கம்பெனியில் கிடைக்கும் பங்கு லாபம் சமன் எக்ஸில் நூறாயிரம் தர ஐந்து. ரைட். ரெண்டாவது கம்பெனியில் கிடைக்கிற பங்கு லாப வருமானம் எங்களுக்கு தெரியும். அப்போ என்ன செய்ய போகிறோம்? பன்னிராயிரத்தி அஞ்சூறு தெரியும். பன்னிராயிரத்தி அஞ்சூறுக்கு என்ன செய்ய போகிறோம்? இந்த தொடர்பை சமப்படுத்துவோம். ஆகவே ரூபா பன்னிராயிரத்தி அஞ்சூறு சமன் எக்ஸில் நூறாயிரம் தர ஐந்து. இனி என்ன செய்ய போகிறோம்? இந்த நூறாயிரத்தில் இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியம் பன்னிரெண்டாயிரத்தி அஞ்சூறுல இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியம், அதாவது இரண்டு பக்கம் சமன்பட்ட இரு பக்கம் நூறால வகுத்து விடுவோம். வகுத்தோம்னு சொன்னால் என்னவா இருக்கும்? ஆயிரம் தர ஐந்து, அடுத்த நூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்கும். இனி என்ன செய்ய போகிறோம்னா இந்த ஐந்தால நூற்றி இருபத்தஞ்சை வகுக்கப்புறம் நூற்றி இருபத்தஞ்சு அஞ்சால வகுத்தீங்கன்னா இருபத்தைந்து முறை. நீ இருபத்தஞ்சால ஆயிரத்தை வகுக்க போகிறோம். அப்போ நூறுக்குள்ள இருபத்தஞ்சு நாலு, ஆயிரத்துக்குள்ள இருபத்தஞ்சு வந்து என்ன வரைக்கும் நாற்பதாக இருக்கும். ஆகவே பங்கு ஒன்றின சந்தை விலை நாங்கள் எக்ஸ் என்று கணிச்சிருக்கிறோம். அது எக்ஸ் வந்து என்ன? நாற்பது ரூபா. இதுதான் என்ன இரண்டாவது கம்பெனியில ஒரு பங்கை என்ன விலைக்கு வேண்டி இருக்கிற நாற்பது ரூபா. அவங்களை கேட்ட வினாவுக்கு விடையளிச்சிருக்கிறோம். இவ்வாறு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் பாருங்க பிள்ளைகள், இரண்டாவது கம்பெனியில கிடைக்கும் பங்கு லாப வருமானம் பன்னிராயிரத்தி அஞ்சூறு ரெண்டு கண்டவன் சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி. அப்ப நான் இன்னொரு முறையில செய்யறதையும் காட்டுறேன், அதுக்கப்புறம் புள்ளிடுறதை பார்ப்போம். இதை இப்படித்தான் செய்யணும் இல்லை, இன்னொரு முறையிலையும் செய்யலாம். அந்த முறையில் உங்களுக்கு காட்டித்தரேன். இந்த இரண்டு முறைக்குள்ள எது இலகு என்று நீங்கள் கருதுறீங்களோ பிள்ளைகள், அந்த முறையை பின்பற்றி என்ன செய்யலாம்னா நீங்கள் இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இரண்டாவது முறை என்னன்னு சொன்னால், இந்த ரெண்டாவது கம்பெனியில கிடைக்கிற பங்கிலா வருமானம் பன்னிராயிரத்தி அஞ்சூறுன்னு சொல்லப்பட்டது. ஒரு பங்குக்கு வழங்கப்படுகின்ற பங்கிலாவும் ஐந்து ரூபான்னு சொல்லப்பட்டது. அப்போ இரண்டாவது கம்பெனியில கொள்வனவு செய்த பங்குகளின் எண்ணிக்கை காணலாம். அப்போ வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை எப்படி காண்றால், இந்த பங்கிலாப வருமானத்தை பங்கொன்றுக்கு வழங்கப்படுகின்ற பங்கிலாபத்தால் வகுத்தோம் என்றால் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கையை காணலாம். இப்போ ரெண்டாவது கம்பெனியில வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை என்ன செய்ய போறோம்? ஐந்தில் பன்னிரெண்டாயிரத்து அஞ்சூறு, அதாவது பன்னிரெண்டாயிரத்து அஞ்சூறு ஐந்தால வகுக்க போறோம். இப்போ அஞ்சால நூற்றி இருபத்தஞ்சை வகுத்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு முறை, பின்னுக்கு ரெண்டு பூஜ்ஜியம், அதாவது பன்னிராயிரத்தி அஞ்சூறு ஐந்தால வகுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஆகவே இரண்டாவது கம்பெனியில கொள்வன செய்த பங்குகள், இரண்டாவது கம்பெனியில் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை என்னவா இருக்க போது ரெண்டாயிரத்தி அஞ்சூறாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி என்ன செய்ய போறோம்? ரெண்டாவது கம்பெனியில முதலீடு செய்யப்பட்ட தொகை தெரியும் எங்களுக்கு. முதலீட்டு தொகையை பங்குகளின் எண்ணிக்கை அளவு வகுத்தோம்னா பங்கு ஒன்றின் சந்தை விலை வரும். அதாவது ஒரு பங்கு என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறான்னு சொல்லி காணக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்? முதலீடு செய்யப்பட்ட தொகை எங்களுக்கு தெரியும். ஆகவே பங்கொன்றின் விலை என்று நான் இதில் குறிப்பிடுறேன். இப்போ பங்கொன்றின் விலை முதலீடு செய்யப்பட்ட தொகையை பங்களின் எண்ணிக்கையால் வகுக்கப்படுறோம். இப்போ முதலீடு செய்யப்பட்ட தொகை நூறாயிரம், பங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அப்போ பின்னுக்கு இருக்கிற அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுல இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியத்தையும் நூறாயிரத்துல இருக்கிற ரெண்டு பூஜ்ஜியத்தையும் நாங்கள் சுருக்குவோம். அதாவது மீதங்களை நூறால் வகுக்கிறோம். அவ்வாறு வகுத்தால் என்னவா இருக்குமாட்டா இருபத்தைந்தில் ஆயிரம். இனி நூறுக்குள்ள இருபத்தஞ்சு நாலு முறை. அப்போ ஆயிரத்தை நாங்கள் இருபத்தஞ்சால் வகுத்தோம்னா இன்ன வரைக்கும் நாற்பது முறையாக இருக்கும். ஆகவே பங்கொன்றின் விலை, அதாவது இரண்டாவது கம்பெனியில் பங்கொன்றை கொள்வன செய்த விலை, அதில் பங்கொன்றின் விலை ரூபா நாற்பதாக இருக்கும். இப்போ இவ்வாறு விடியளிக்க முதல் நாங்கள் செயற்பாட்டுக்கு ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். இதில் வேறுங்க பிள்ளைகள், இரண்டாவது கம்பெனியில் கிடைக்கும் பங்கு லாபம் பன்னிராயிரத்தி அஞ்சூறு ரூபாண்ட அளவோட குறிப்பிட்ட பண்ண ஒரு புள்ளி, ஆகவே ஏழு புள்ளிகள் கிடைச்சிருது. இனி பாருங்க இதில் அதாவது பங்கொன்றின் சந்தை விலை காணிக்க இதில் வந்து இந்த பன்னிராயிரத்தி அஞ்சூறு சமன் எக்ஸில் நூறாயிரம் தர ஐந்து என்ற செயற்பாட்டை காட்டினீங்கன்னா இரண்டு புள்ளிகள். அடுத்தது இந்த பங்கொன்றின் சந்தை விலை ரூபா நாற்பது என்று கண்டீங்கன்னு சொன்னால் ஒரு புள்ளி. இப்போ மொத்தமாக என்னவா இருக்கும்? இலகுவாக பத்து புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இவ்விதம் வினாக்களுக்கு விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் முழுமையாக பத்து புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் மீண்டும் பயிற்சிப்பதன் ஊடாக, பயிற்சி செய்வதன் ஊடாக இம்முறை அனைத்து மாணவர்களும் விசேட சித்தி, அதாவது திறமை சித்தியான ஏதர சித்தியை பெற மீண்டும் வாழ்த்தி மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.